அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர், நண்பர்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண் திருஷ்டி அது வந்து நீங்கிறதுக்கு நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் ஒரு விரிவான ஒரு பதிவாக நான் போடலான்னு இருக்கிறேன். அதை பற்றி இன்னைக்கு அந்த பதிவை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாயினும் கண் திருஷ்டி பரிகாரங்கள் இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது ஆன்மீக தகவல்கள் இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண் திருஷ்டி விலக நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கண் திருஷ்டி விலக நாம் செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வார்கள், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு கல்லினால் ஏற்படுகின்ற காயமாக இருக்கட்டும், ஒரு கல்லினால் ஏற்படுகின்ற புண்ணாக இருக்கட்டும், ஒரு கல்லினால் ஏற்பட்டுகின்ற தீங்காக இருக்கட்டும், அது வந்து நம்ம மருந்துகளாலும் மாத்திரைகளாலும் அல்லது மருத்துவரிடம் சென்றாலோ அதை குணப்படுத்தி விடலாம். கொஞ்ச நாள் இருக்கும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும், அப்புறம் சரி சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கண் திருஷ்டியினால் ஏற்படுகின்ற விளைவுகள் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம் தான் வந்து அந்த வாக்கியம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்றதுக்கு உண்டான அர்த்தம். ஆகையினால கண் திருஷ்டி நம்மளை தாக்காமல் இருக்கணும், அல்லது கண் திருஷ்டி தாக்கியது பிறகு அதை எப்படி நாம நீக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து இல்லத்திலேயோ அல்லது வியாபார ஸ்தலத்திலோ அல்லது வந்து ஒரு தொழில் ஸ்தாபனத்திலோ நாம் வேலை பார்க்குற இடத்துலையோ ஒரு இது போல கண் திருஷ்டி ஏற்பட்டால் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு வருவோம். முதல்ல நம்ம ஒரு குழந்தையிலேருந்து ஆரம்பிப்போம். ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைக்கு கண் திருஷ்டி பட்டு இருக்கு அப்படின்றத நாம் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அந்த குழந்தை வந்து ஆக்டிவாக இருக்காது. நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த குழந்தை வந்து சோர்ந்து படுத்துடும், விளையாடுறதுக்கே போகாது, அப்படி இருக்கும். அதுக்கு கண் திருஷ்டி பட்டு இருக்குன்னு அர்த்தம்.
நல்லா படிச்சுட்டே இருக்கும் குழந்தை, ஆனால் அது பார்த்தா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா படிப்பில் சரியாக கவனம் செலுத்தாது. அப்போ அதுக்கு கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு அர்த்தம். அதே போல் நல்லா பேசிக்கொண்டே இருப்பான், திடீர்னு பார்த்தா பேசாமல் சோம்பலாக உட்காந்துட்டு இருப்பான் குழந்தை. அப்போ அவனுக்கு வந்து கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போது குழந்தைங்களுக்கு நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து கண் திருஷ்டி எடுக்கிறதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதாவது அந்த குழந்தைங்க வந்து குளித்ததுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு தண்ணியை எடுத்து இந்த பக்கம் மூணு முறையும் அந்த பக்கம் மூணு முறையும் சுற்றி அந்த தண்ணியை வெளியே கொட்டிடுவாங்க. அது வந்து குளிக்கும்போது எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆலங்கரைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலம் நம்ம கரைச்சி அதை சுண்ணாம்பு மஞ்சள் எல்லாம் கரைச்சி அதில் வந்து கொஞ்சோண்டு வெத்தலையை வச்சு ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு மணி வரமிளகாய் இதெல்லாம் வச்சு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு போய் தெருவில் ஊற்றுறது. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பரிகாரம். இப்போ கொஞ்சம் வளர்ந்த குழந்தையா இருக்குது, அது சரியாக படிக்கலை, சரியாக ஆக்டிவாக இல்லை அப்படின்னும் போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உப்பு ஒரு கை நிறைய எடுத்து அந்த குழந்தைக்கு நல்லா சுற்றி மேலும் கீழும், மேலேருந்து கீழே தான் எடுக்கணும், கீழே எடு கீழேருந்து மேலே போகாது, மேலேருந்து கீழே மூணு முறை நம்ம எடுத்து இறக்கி அதை கொண்டு போய் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து கழிவு நீர் போகிற இடத்துல, அதாவது நம்ம திருஷ்டியை கழிக்கிறோம், அதனால கழிவு நீர் போகிற இடத்துல நாம் வந்து அதை ஊற்றிடணும். அப்படி ஊற்றினால் திருஷ்டி கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் அப்படின்றது அர்த்தங்க. அதன் பிறகு நம்மளுடைய தொழில் ஸ்தாபனங்கள்லையோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ நமக்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ஒரு வேலை செய்கிற இடத்துல நமக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா, நம்மளால் வேலை செய்ய முடியலை அப்படின்னா, நம்ம தினகாலம் குளிக்கிற நேரத்தில் கொஞ்சோண்டு உப்பு, அதாவது நான் உப்பு அப்படின்னு சொல்கிற இடத்துல எல்லாமே நம்ம வந்து கல்லுப்பு அப்படின்றத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. ஏன்னா கல்லுப்பு தான் மெயின். அந்த கல்லுப்பை எடுத்து ரெண்டே ரெண்டு கல்லுப்பை நம்ம குளிக்கும் பொழுது தண்ணியில் கலந்துடணும். அதை கலந்துட்டு அந்த தண்ணியில் நம்ம குளிச்சிடணும். நம்ம குளிச்சிடணும். நம்ம குளிக்கும் பொழுதே அந்த திருஷ்டி நம்மளோட சேர்ந்து கழிஞ்சிடும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வேலைக்கு ஆக்டிவாக போகலாம். இது ஒரு முறை. அதன் பிறகு நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்க கண் திருஷ்டி கணபதி ஃபோட்டோவை நம்ம வந்து வீட்டு வாசப்படியில் மாட்டி வைக்கணும். அது நம்மளுடைய வாசலில் கண்டிப்பாக கண் திருஷ்டி கணபதியுடைய ஃபோட்டோ வைக்கணும். இது கண் திருஷ்டி கணபதி ஃபோட்டோ வைப்பதை விட நம்மளோட வீட்டு குலதெய்வத்துடைய ஃபோட்டோவை நம்ம வைக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. குலதெய்வத்துடைய மகிமையை நான் வந்து இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி கணபதியுடைய படத்தை நம்ம மாட்டி வைக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமையை சூஸ் பண்ணி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ராஜகனி அப்படின்னு சொல்லுகிற எலுமிச்சம்பழம் வெட்டி ரெண்டு புறமும், வீட்டு வாசலுடைய ரெண்டு புறமும் நாம் ஒரு எலுமிச்சை கடை, அந்த எலுமிச்சை கனியை வெட்டும் பொழுது ஏற்படுகின்ற ரெண்டு துண்டுகள் இருக்குல்ல, அந்த ரெண்டு துண்டுகளில் ஒரு துண்டை வந்து சிகப்பு அதாவது குங்குமமாகவும் இன்னொரு துண்டை வந்து மஞ்சளாகவும் நாம் தனித்தனியாக வைக்கணும். இது வைக்க வேணும். அதே கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் பண்ணணும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துட்டு அது ஃபுல்லாக வந்து கல்லுப்பை நிரப்பிட்டு அதில் கொஞ்சம் மிளகு, ஒரு நாலு மிளகோ அஞ்சு மிளகோ ஆறு மிளகோ நமக்கு எவ்வளவு மிளகு கிடைக்குதோ அந்த மிளகை அதில் வச்சிடணும். அதுக்கு மேலே இந்த மஞ்சள் அல்லது குங்குமம் தடவிய எலுமிச்சங்கனியை ரெண்டு புறமும் வைக்கணும். இப்படி வச்சா நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருந்தாலும் அது அகன்றுவிடும், கண் திருஷ்டி இனிமேலும் வராது அப்படின்றது அர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தொழில் ஸ்தாபனங்கள்ல தான், ஏன்னா தொழில் ஸ்தாபனம்னு ஒன்று இருந்தால் தான் நமக்கு வந்து வருமானம் வரும், வருமானம் வந்தால் தான் வீட்டு குடும்பத்தை நம்ம நடத்த முடியும். அதனால தொழில் ஸ்தானத்தை முதல்ல நம்ம ரெடி பண்ணணும். அப்படி பண்ணுற இடத்துல படிகாரம், படிகாரத்தை வைத்து நாம் அந்த க ஒரு கல் மாதிரி இருக்கும், படிகார கல்லை வந்து மாட்டி வைப்பாங்க. அதுவும் அந்த தொழில் ஸ்தாபனங்கள்ல செய்யலாம். இதை விட சிறப்பு, அமாவாசைக்கு அமாவாசைக்கு நாம் வந்து பூசணிக்காய் உடைக்கணும்ல, அந்த பூசணிக்காய் உடைச்சதுக்கு அப்புறமா ஊமத்தங்காயை நாம கட் பண்ணி வச்சோமானா ஒரு மிகப்பெரிய கண் திருஷ்டிலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்றத ஒரு சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. அந்த ஊமத்தங்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலி கொடுப்பதற்கு சமம். எப்படி நம்ம வந்து ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம பலி கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து அது போலதான் வந்து இந்த பலி கொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊமத்தங்காயை கட் பண்ணி வைக்கலாம், இதையெல்லாம் செய்யலாம். அதே போல தொழில் ஸ்தாபனங்கள்ல வந்து இந்த கண் திருஷ்டி நீங்குவதற்கு மிகப்பெரிய ஒரு மிக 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 முக்கியமான ஒரு பரிகாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தொழில் ஸ்தாபனங்களாக இருக்கட்டும், வீடுகளாகட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு உப உப உபகரணம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த வெண்கடுகு தான். அந்த வெண்கடுகை நாம் ஒரு அகல் விளக்கில் அகல் விளக்கில் ஒரு கொ கொட்டாங்குச்சியை எரிச்சிட்டு அது தீர்ந்ததுக்கப்புறம் இந்த வெண்கடுகை போட்டு அதோடைய தூபத்தை நல்லா நம்ம வந்து வீடுகள், நமக்கு தொழில் ஸ்தாபனங்களை வீடுகளே காமிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறத அல்லது நம்ம தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிகள் எல்லாமே வெளியில் போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி நீங்குவதற்கு. இதுக்கு எல்லாத்தையும் விட சிறப்பான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பச்சை மிளகாய்.
ஆறு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சை பழத்தை கட்டி நாம் வாசலில் தொங்க விட்டோமே ஆனால் கண் திருஷ்டி அத்தனையுமே அது எடு நீக்கிவிடும். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம தொழில் ஸ்தானங்கள்லையோ அல்லது வீடுகளிலேயோ ஏற்பட்டு இருக்கின்ற ஒரு கண் திருஷ்டி எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அந்த எலுமிச்சம் பழம் வந்து கருப்பாக மாறி அழுகிடும். அழுகுச்சுனாலே தெரியும் அவ்வளவு திருஷ்டி வந்து அந்த தொழில் ஸ்தாபனங்களில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த கண் திருஷ்டி விலகுவதற்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பரிகாரங்களை நாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தொழில் இந்த பரிகாரங்கள் அத்தனையும் செய்துவிட்டு நாம் வந்து கடைபிடிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், இறைவனிடத்துல நாம் கோரிக்கையை வைக்கணும். இது ரெண்டாவது பட்சம்தான். இது அத்தனையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கிடைக்கும். அடுத்த காணொளியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.